சுனிதா வில்லியம்ஸ் இருநூத்தி எண்பத்தாறு நாட்களா விண்வெளியில இருந்து பூமிக்கு திரும்பி இருக்காங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல விண்வெளியில் இரண்டு கோடி குப்பைகள் சேர்ந்திருக்கு. அதை பத்தின விவரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். செயற்கைக்கோள் எதற்காக அனுப்பப்படுது? தொலைக்காட்சி ஒளிபரப்புக்காக, தொலைத்தொடர்பு, இணையம், வானிலை ஆராய்ச்சிக்காக, வானிலை கண்காணிப்பு, பாதுகாப்பு காரணத்துக்காக, அறிவியல் ஆராய்ச்சிக்காக அனுப்பப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபர் நாலாம் தேதி முத முதல்ல ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறாங்க. அந்த செயற்கைக்கோள் என்னைக்கு அனுப்புனாங்களோ அன்னைக்கு குப்பையும் அங்க போட பழகிட்டாங்க. சரி, குப்பை எப்படி சேருது? விண்வெளிக்கு நம்ம இங்கிருந்து அனுப்புறோம் பாத்தீங்களா செயற்கைக்கோள். அந்த செயற்கைக்கோள்ல இருந்து வர்ற உதிரி பாகங்கள் எல்லாமே விண்வெளியில விட்டுருவாங்க. அவ்வளவுதான், அது அப்படியே விட்டுருவாங்க. அது அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இங்க இருந்து போகுது பாத்தீங்களா அந்த ராக்கெட், ராக்கெட்ல வந்து எரிபொருள் தொட்டி இருக்கும். அந்த தொட்டியை வந்து எரிபொருள் தீர்ந்த உடனே அப்படியே கழட்டி விட்டுருவாங்க. அதுவும் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். செயற்கைக்கோள்ல பழுதடைகிறது, செயற்கைக்கோள்ல சில மாற்றங்கள் செய்வாங்க. அந்த நேரங்கள்ல உள்ள கருவிகள், சில கருவிகள்லாம் விட்டுருவாங்க. ஏன் விண்வெளியில வாக்கிங் போவாங்க? எதுக்காக? ஆராய்ச்சிக்காக நடப்பாங்க விண்வெளி வீரர்கள். அப்படி நடக்கும்போது சில கருவிகள், சில கை உரைகள், கருவிகள் எல்லாம் விட்டுருவாங்க. அது கை தவறி கீழே விழுந்துரும். அப்படி கை தவறி கீழே விழுற இது வந்து அப்படி குப்பையா விண்வெளியில சுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் போக ஒவ்வொரு செயற்கைக்கோளுக்கும் ஒரு ஆயுள் காலம் உண்டு. இப்ப ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறாங்க, அது குறைந்த புவிசார் சுற்றுப்பாதையில் உள்ள செயற்கைக்கோளா இருந்துச்சுன்னா அது அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் ஆயுள் காலம். புவிசாரார் செயற்கைக்கோளா இருந்துச்சுன்னா பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம். ஆராய்ச்சிக்காக அனுப்பப்படுற செயற்கைக்கோளுக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு வருஷம் தான் ஆயுள் காலம். அப்ப இந்த ஆயுள் காலம் முடிஞ்ச உடனே அவங்க என்ன செய்வாங்க? அப்படி கலட்டி விட்டுருவாங்க. அப்ப இது வரைக்கும் எத்தனை செயற்கைக்கோள் இங்க இருந்து அனுப்பியிருக்காங்க தெரியுமா? பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டிருக்கு. அப்ப பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் என்னாச்சு? ஆயுள் காலம் முடிஞ்ச உடனே அதை அப்படியே அங்க விட்டுறாங்க. அது அப்படியே விண்ணில் விண்வெளி குப்பையாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஒரு செயற்கைக்கோளை அனுப்புனாங்க. வாட்காட்ங்கிற ஒரு செயற்கைக்கோளை அனுப்புனாங்க. அந்த செயற்கைக்கோள் அறுபது வருஷமாகியும் விண்வெளியில் குப்பையாக வலம் வந்து கொண்டிருக்குன்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு அங்க வந்து குப்பைகள் போடப்படுதுன்னு. இப்படி விண்வெளியில பல குப்பைகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படி விண்வெளியில குப்பைகள் சேர்ந்து கொண்டே இருப்பதினால் அந்த குப்பைகள் விண்வெளியில் நேருக்கு நேர் சுத்தி வரும்போது அது என்ன பண்ணுன்னா நேருக்கு நேர வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆயிருது, விபத்து ஆயிருது. இப்படி விண்வெளியில இந்த மாதிரி கழிவுகளை விடுறதுனால அது வலம் வந்துகிட்டே இருக்கு. சரி, இப்படி வலம் வருது, விபத்து ஆயிருது, எல்லாம் ரைட் ரைட். ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி பத்தாம் தேதி காஸ்மோஸ் டூ டூ ஃபைவ் ஒன்னுங்கிற ஒரு செயற்கைக்கோளும் இடிரியன் த்ரீ த்ரீங்கிற ஒரு செயற்கைக்கோளும் இங்கிருந்து அனுப்பியிருக்காங்க. அமெரிக்காக்காரன் ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறான், ரஷ்யாக்காரன் ஒரு செயற்கைக்கோளை அனுப்புறான். ரெண்டும் விண்வெளியில போய் சுத்தி வரும்போது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அப்ப விண்வெளியில எவ்வளவு டிராபிக் ஜாம் ஆயிட்டு இருக்குன்னு பாத்துக்கோங்க. நம்ம ஊருக்குள்ளதான் டிராபிக் ஜாம் ஆகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் இல்ல, அங்கேயும் குப்பையாக போட்டு டிராபிக் ஜாம் ஆக்கி கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு அங்க குப்பை சேர்ந்துகிட்டே இருக்கு.
உதாரணமாக ஜீரோ புள்ளி நாலு அங்கலம் கொண்ட குப்பைகள் வந்து ஒன்னு புள்ளி ஏழு கோடி, ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து பத்து சென்டிமீட்டருக்கு மேல உள்ள குப்பைகள் வந்து தொண்ணூறாயிரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம். சரி, பத்து சென்டிமீட்டருக்கு மேல உள்ள குப்பைகள் முப்பத்தி நாலாயிரமா. இவ்வளவும் சேர்ந்துகிட்டே இருக்கு, வானத்துல சுத்தி வந்துகிட்டே இருக்கு. சரி, இப்படி வானத்துல சுத்தி வர்றதுனால நமக்கு என்னப்பா பிரச்சனை, மனிதருக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அதான் தவறு. ஏன்னா அது இப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி ஆங்காங்கே பூமியில் சில இடங்களில் விழ ஆரம்பித்து விட்டது. ஆஸ்திரேலியா ஒரு ராக்கெட்டை அனுப்புறான், அந்த ராக்கெட்டோட உதிரி பாகம் ஆந்திரால வந்து விழுது, பாத்துக்கோங்க. சைனாக்கார ஒரு ராக்கெட் அனுப்புறான், அதோட உதிரி பாகம் இந்திய பெருங்கடல்ல வந்து விழுது. அமெரிக்கால அலெக்சாண்டர்ங்கிற ஒரு வீட்டு மாடியில செயற்கைக்கோளோட உதிரி பாகங்கள் மாடியில வந்து விழுந்து வீடை சேதப்படுத்திட்டுனா பாத்துக்கோங்க. இது வரைக்கும் உயிர் சேதங்கள் பல்லையே தவிர ஆங்காங்கே செயற்கைக்கோள்களிலிருந்து விடப்பட்ட கழிவுகள் விண்ணிலிருந்து பூமியில் விழ ஆரம்பித்து விட்டது. இப்படி ஒரு சூழ்நிலையில தனியார் நிறுவனங்கள் வேற இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அடுத்த சில ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் செயற்கைக்கோள்களை மேலே ஏவுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு? ஐம்பதாயிரம். அப்ப வானத்துல எவ்வளவு செயற்கைக்கோள் பறக்க போகுதுன்னு பாத்துக்கோங்க. அவ்வளவு செயற்கைக்கோள் வரப்போகுது. தனியார் நிறுவனங்கள் வேற உள்ள வந்துகிட்டே இருக்கு. Space X, Starlink, Rocket Lab, இந்தியாவில் ஒரு தனியார் நிறுவனம் வந்துட்டு ஸ்கை ரூட் ஏரோஸ் ஸ்பேஸ்ங்கிற ஒரு நிறுவனம் இந்தியாவில் தனியார் நிறுவனம் ஒன்று உருவாயிருக்கு. இந்த மாதிரி சில பல நிறுவனங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு. இதுல starlink, space X எல்லாம் பாத்தீங்கன்னா இப்பவே அவங்க பத்தாயிரத்துக்கு மேல செயற்கைக்கோளை விண்ணில விட்டாங்க. ஏன்னா அவங்க தொலைத்தொடர்பு இணையம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கா இருக்கிறனால அவங்களுக்கு வந்து சேட்டலைட் விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்டார்லிங்க்லாம் சேட்டலைட் விட்டுக்கிட்டே இருக்கு. இந்தியாவில கூட ஏர்டெல், ஜியோலாம் வந்து அவங்க கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எதற்காக ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு நினைச்சீங்க? தொலைத்தொடர்பு இணையத்துக்காக தான். ஏன்னா சேட்டலைட்டை வானத்துல ஒரு அளவுக்கு ரொம்ப ஹைட் ஏத்தாம ஒரு ஒரு புவி சார்ந்த சுற்றுப்பாதையில் சுற்ற விட்டு தொலைத்தொடர்பை வந்து இன்னமும் வேகப்படுத்துவதற்காக அவங்க வந்து ராக் செயற்கைக்கோளை விட்டுக்கிட்டே இருக்காங்க ஸ்டார்லிங்க் கம்பெனிலாம். அப்ப ஸ்டார்லிங்க் கம்பெனி மட்டும் இன்னும் அடுத்து வர்ற இரண்டு ஆண்டுகளில் முப்பத்தி நாலாயிரம் செயற்கைக்கோளை மேல அனுப்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க எவ்வளவு செயற்கைக்கோள் மேல போயிட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு குப்பைகள் சேரப்போகுது, என்னென்ன விபரீதங்கள் நடக்க போகுது, அந்த அளவுக்கு குப்பை சேர்ந்துகிட்டே இருக்கு. இது சர்வதேச அளவுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா எழுந்திருக்கு. உலக நாடுகள் இது சம்பந்தமா பல பேச்சுவார்த்தைகளை நடத்திருக்காங்க. என்ன செய்யலாம், இந்த கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு. சரி, பேசாம இந்த கழிவுகளை மீனை பிடிக்கிற மணிக்கு ஒரு வலையை உருவாக்கி, மீன் வலை மாதிரி ஒரு பெரிய வலையை உருவாக்கி ஒரு ஈர்ப்பை வச்சு அந்த கழிவுகளை முழுக்க விண்ணுல வந்து அப்படி எடுத்துடலாமா, இல்ல வெடிக்க செய்யலாமா அப்படிங்கிற ஆராய்ச்சியில இறங்கியிருக்காங்க. இன்னும் இதற்கான நிரந்தர தீர்வுகள் இன்னும் சரிவர எடுக்கவில்லை. அறிவியல் ஆராய்ச்சி, அறிவியல் என்பது மனிதனோட நலனுக்காகத்தான் இருக்கணுமே தவிர மனிதனுக்கு விபத்துகளை உருவாக்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. இன்னும் வருங்காலங்களில் செயற்கைக்கோள்கள் மிக நிறைய பெருக போகுது. இப்படி பெருகிட்டே இருக்கிறதுனால விபத்துகளும் அதிகரிக்கலாம். அதனால் இந்த விபத்துகள் அதிகரிக்கிறதுக்கு முன்னாடி அறிவியலும் நமக்கு தேவை. இந்த விபத்துகள் இல்லாத ஒரு உலகத்தையும் நம்ம உருவாக்கணும். அதனால் இதை விழிப்புணர்வோடு அரசு, சர்வதேச லெவல்ல உலக நாடுகள் இதற்கு அக்கறை காட்டி இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வரணும். ஏன்னா இதற்கான தீர்வை இப்ப கொண்டு வரலன்னா வருங்காலங்கள இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துலலாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த தெருல விழுந்துச்சு, அந்த ஊர்ல விழுந்துச்சுன்னு நம்ம செய்தியில படிக்கிற அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவே உருவாயிரும். அந்த அளவுக்கு இது வந்து மாறிக்கிட்டே இருக்கு உலகம். அதனால சர்வதேச நாடுகள் விழிப்புணர்வோடு நடந்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.